ஏன் இந்த drake passage ரூட்டை வந்து கப்பல்கள் வந்து அவாய்ட் பண்ணாங்க? அதாவது சவுத் அமெரிக்காவை சுற்றி போகிறத காட்டிலும் பனாமா கால்வாய் வழியாக போனால் நம்ம ஷிப்போட ட்ராவல் டயத்தை குறைக்கலாம் அப்படின்னா பனாமா கால்வாய் வந்து கட்டப்பட்டுச்சு. ஆனால் இதுக்கு இன்னொரு முக்கியமான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த drake passage வழியாக போகிறத வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி இந்த பனாமா கால்வாய் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த ட்ரேக் பேசேஜில் என்ன ஆபத்து இருக்குது, எதனால ஷிப்ஸ்லாம் வந்து இந்த பாதையை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, ஃபர்ஸ்ட் எதுக்காண்டி இதுக்கு ட்ரேக் பேசேஜ்னு பேர் வைக்கணும்? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள பார்த்துடலாம். முதல்ல இந்த ட்ரேக் பேசேஜ்னா என்ன, இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு? சவுத் அமெரிக்காவோட டிப்ல இருக்க கேப் ஹாரனுக்கும் அண்டார்டிகாவுக்கும் இடையில உள்ள கடல் பகுதியை தான் நம்ம drake passage அப்படின்னு சொல்கிறோம். இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மூன்று பெருங்கடல்கள் ஒன்றா வந்து சந்திக்குது. பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், தெற்கு பெருங்கடல். இந்த கடல் பகுதியோட ஆவரேஜான ஆழம் பார்த்தீங்கன்னா 3400 மீட்டர் இருக்கும். சரி, எதுக்காண்டி இந்த கடல் பகுதிக்கு drake passage அப்படின்னு பேர் வைக்கணும்? இதோட கதை மொத மொத பிரிட்டிஷ்காரங்க வந்து மற்ற நாடுகளை வந்து கைப்பற்றும் போது ஸ்பானிஷ்க்கும் பிரிட்டிஷ் எம்பையர்ஸ்க்கும் வந்து பயங்கரமான ஒரு போட்டி நிலவச்சு. மற்ற நாட்டோட நிலங்களை வந்து அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர்றது, அதே மாதிரி அந்த நாட்டோட செல்வங்களை இவங்க நாட்டுக்கு கொண்டு போகிறது, இந்த மாதிரி இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இடையில ஒரு கடுமையான போட்டி நிலவச்சு. அப்போ பிரிட்டிஷ்க்கு கீழே பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் ட்ரேக் அப்படிங்கிற ஒரு நபர் இருந்தார். இவரை வந்து சீ டாக் அப்படின்னு அழைச்சாங்க. பிரிட்டிஷ்க்கு கீழே வேலை பார்க்குற ஒரு பைரேட். இவரோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா மற்ற நாடுகளுக்கு போய் அங்கே உள்ள செல்வங்களை கொள்ளையடிக்கிறதும் அங்கே உள்ள மனிதர்களை வந்து அடிமைப்படுத்துறதும், அதே மாதிரி ஸ்பானிஷ் கப்பல்கள் மேலே வந்து தாக்குதல் நடத்துறதும் இவரோட முக்கியமான வேலைகளாக இருந்துச்சு. இவர் செய்கிற காரியங்களை பார்த்து பிரிட்டிஷ் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம் அடைஞ்சாங்க. இப்போ டிசம்பர் மாதம் 1577ஆம் வருஷம் ட்ரேக் வந்து சவுத் அமெரிக்காவை நோக்கி புறப்படுறாரு. இப்போ சவுத் அமெரிக்காவோட டிப்ல இருக்க ஸ்ட்ரெயிட் ஆஃப் மெஜலன் வழியாக அவர் டிராவல் பண்ணும்போது ஒரு பயங்கரமான புயல் அவங்கள தாக்குது. அப்போ அவர் கூட வந்த ஒரு கப்பல் வந்து அந்த புயலில் வந்து அவர் இறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பிரிட்டனுக்கே போயிட்டாங்க. இன்னொரு கப்பல் பார்த்தீங்கன்னா ட்ரேக் பேசேஜுக்குள்ளே என்டர் ஆயிடுச்சு. இப்போ ட்ரேக் பேசேஜுக்குள்ளே போன கப்பலை தேடி இவர் போகும்போது தான் அங்கே இருக்க ஆக்ரோஷமான கடலை பார்த்துட்டு இதுக்குள்ளே போனால் கண்டிப்பாக நம்மளால் உயிரோட திரும்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பின்வாங்கிட்டார். அப்போ தான் அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, என்ன ஆனாலும் சரி திரும்ப இந்த வழியில் மட்டும் நம்ம போகக்கூடாது அப்படின்னு. ஸோ திரும்ப இங்கிலாந்து போகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் கடைசி வரைக்கும் அவரால் இங்கிலாந்து வந்து போக முடியல. அதனால சவுத் அமெரிக்காவில் உள்ள சில பகுதிகளில் வந்து தங்கம் வெள்ளிகளை வந்து கொள்ளையடிச்சிட்டு சான் பிரான்சிஸ்கோவில் அவரோட பயணத்தை வந்து முடிச்சுக்கிட்டாரு. அந்த டைமில் அவர் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருந்திருக்காரு. ஸோ அவர் போக மறுத்த அந்த பாதைக்கு அவரோட பேரே வச்சுட்டாங்க. ஆனால் இவருக்கு முன்னாடி 1527 ஸ்பானிஷ் எக்ஸ்ப்ளோரரான பிரான்சிஸ் டெஹூசிஸ் இந்த பாதையை வந்து கண்டுபிடிக்கிறாரு. பட் our cross பண்ணாரா என்னங்கிறது சரியாக தெரியல. பட் இந்த ட்ரேக் பேசேஜை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கிராஸ் பண்ணவர் பார்த்தீங்கன்னா 1615 டச் எக்ஸ்ப்ளோரராக இருந்த வில்லியம் ஷவுட்டன். இவர் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நேவிகேட் பண்ணி சவுத் அமெரிக்காவோட டிப் வழியாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரேக் பேசேஜை கிராஸ் பண்ணுறாரு. இவர் ட்ராவல் பண்ண இந்த ரூட் வழியாக தான் பல ஷிப்ஸ் வந்து பனாமா கால்வாய் வர்றதுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அதான் கப்பல்கள்லாம் வந்து கடந்து போகிறாங்களே, அப்புறம் எதுக்கு இது வந்து ஆபத்தான பாதை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 பெருங்கடல்கள் வந்து ஒன்றா சந்திக்குது. இங்கே இருக்கிற நீரோட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். இது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலே பவர்ஃபுல்லான ரிவர் பார்த்தீங்கன்னா அமேசான் ரிவர் தான். அதை விட இது 600 மடங்கு அதிகமாக இருக்குமாம். இதனால இங்கே இருக்கிற வாட்டர் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்பீடாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, இங்கே உள்ள ஏர் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நார்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 டிகிரி இருக்கும், சவுத்தில் பார்த்தீங்கன்னா -3 டிகிரியில் இருக்கும். அதே மாதிரி வாட்டர் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நார்த்தில் வந்து 6 டிகிரி இருக்கும், சவுத்தில் பார்த்தீங்கன்னா 3 டிகிரி இருக்குமாம். அது மட்டும் இல்லை, அண்டார்டிகாவில் இருக்க கோல்டான வாட்டரும் நார்த் சைடு இருக்க வார்மான வாட்டரும் இங்கே வந்து சந்திக்கிறதுனால இந்த கடல் பகுதி எப்போவுமே ஆக்ரோஷமாக இருக்குமாம். பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா drake passage வழியாக தான் நிறைய கப்பல்கள் வந்து அண்டார்டிகாவுக்கு வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா 36லேருந்து 48 மணி நேரம் ஆகுமாம். ஆனால் இந்த பாதையில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா அதை நீங்கள் தான் தனியாக டீல் பண்ணணும். ஏன்னா பக்கத்தில் லேண்ட் ஆகிற மாதிரி எந்த ஒரு ஐலாண்டும் கிடையாது. ஸோ எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். பட் இதை விட மோசமான விஷயம் அங்கே உள்ள டெம்பரேச்சர் தான். ஏன்னா உலகத்தோட கோல்டஸ்ட் வாட்டரும் இங்கே இருக்குன்னு கூட சொல்லலாம். சப்போஸ் நீங்கள் போட்லேருந்து தவறி கீழே விழுந்தா கூட அந்த குளிரை வந்து நம்மளால் கண்டிப்பாக தாங்கவே முடியாதாம். இங்கே புயல், காற்று, டெம்பரேச்சர் மூணுமே வந்து மோசமாக இருக்கனால drake passage வந்து கிராஸ் பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. பட் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சவுத் போலில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருக்கலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற அண்டார்டிகா. பட் அந்த டைமில் இருந்தவங்க யாருமே பார்த்தீங்கன்னா அண்டார்டிகாவை நேரில் பார்த்தது கிடையாது. ஸோ அங்கே உள்ள டெம்பரேச்சர் எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு தெரியாது. பட் 17ஆம் நூற்றாண்டில் வந்து கேப்டன் குக் அப்படிங்கிறவர் என்ன பண்ணார்னா, சவுத் போலில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்லேருந்து கிளம்பி மொத்த அட்லாண்டிக் பெருங்கடலையும் தாண்டி தெற்கு பெருங்கடலுக்குள்ளே நுழையும் போது drake பேசேஜுக்குள்ளே மாட்டிக்கிறாரு. பட் நல்ல வழியாக அவர் வந்து உயிர் தப்பிச்சுறாரு. ஆனால் அதுதான் அவர் கடைசியாக போன கடல் பயணம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 800க்கும் அதிகமான கப்பல்கள் வந்து மூழ்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பட் பனாமா கால்வாய் வந்து கட்டுறதுக்கு முன்னாடி எல்லா கமர்ஷியல் ஷிப்ஸுமே இந்த வழியாக தான் ட்ராவல் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஸோ அந்த ஷிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் மேகலன் வழியாக தான் வந்து ட்ராவல் பண்ணாங்க. அப்புறம் பனாமா கால்வாய் கட்டினதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் எல்லா ஷிப்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த பாதையை அவாய்ட் பண்ணிட்டாங்க. பட் இப்போ இருக்க டெக்னாலஜி வச்சும் drake பேசேஜை நம்மளால் கடக்க முடியாதா? இன்னமும் drake passage ஆபத்தானதா? இன்றைக்கி இருக்க மாடர்ன் ஷிப்ஸை வச்சு நம்மளால் drake பேசேஜில் வந்து ட்ராவல் பண்ண முடியும். மோஸ்ட்லி அண்டார்டிகாவுக்கு போக விரும்புகிறவங்க இந்த drake passage வழியாக தான் ட்ராவல் பண்ணி போகிறாங்க. நாம் என்ன தான் டெக்னாலஜியை டெவலப் பண்ணாலும் இயற்கைக்கு முன்னாடி நம்மளால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அதுக்கு இந்த drake பேசேஜும் ஒரு எக்ஸாம்பிள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.